மேஷம் ராசி மேஷம் லக்னத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் இன்றிலிருந்து அடுத்து இருக்கின்ற ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான அருமையான முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக அமைந்துள்ளது. உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் செலவு ஸ்தானமான பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் வக்ரகதியில் உச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்தில் வக்ரநிலையில் உச்சம் பெற்று பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் அருமையான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கிறது. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் வக்ரகதியில் பின்னோக்கி ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது அற்புதமான அருமையான யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. புதன் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குரிய சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளை முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் கூட அவ்வாறான பல்வேறு விதங்களான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் அருமையாக நிச்சயமாகவே உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திற்குள் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரும்பான்மையான கிரகங்கள் வலுவிழந்த அமைப்பிலும் வக்ரநிலையிலும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய விதத்திலும் இருக்கக்கூடிய இந்த வாரமென்பது நிச்சயமாகவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் மிகச்சிறப்பாக செம்மையாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் இதுவரையில் எப்பேற்பட்ட இழப்புகள் சரிவுகள் கஷ்டநஷ்டங்கள் இருந்து கொண்டிருந்தாலும் அவ்வாறான எல்லாவிதமான பிரச்சனைகளையும் சரிசெய்து சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சி வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை நிச்சயமாகவே நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் கிரகங்கள் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்திக் கொள்வதன் மூலமாக அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா பணிகளையும் எளிதாக எடுத்துக்கொள்ளாமல் அலட்சியமில்லாமல் உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபப்படாமல் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய மேஷம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நிச்சயமாகவே எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அருமையான சிறப்பு வாய்ந்த இனிமையான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் இந்த வாரத்தில் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது.
உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலம் பெறக்கூடிய சாதகமான அமைப்பிற்கு மாறக்கூடிய நேரமென்பதால் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக ஏற்படுவதோடு உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வு நிலைக்கு செல்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிச்சயமாகவே உண்டு. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பண நெருக்கடிகள் குறைந்து கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் ரீதியான தொந்தரவுகள், நிதி ரீதியான சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் மிகச்சிறப்பாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய நிதி நெருக்கடிகளை சிறப்பாக கையாளுவதற்கான சாத்தியக்கூறுகளும் பணவரவுகளும் நிறைந்து உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பெரும்பான்மையான கிரகங்கள் இணைந்தாலும் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பின்னோக்கில் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் ராகுவும் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு பயணிப்பதும் உங்களுக்கு பணவரவை அதிகப்படுத்தும். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனும் சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் சேர்க்கை பெற்றிருப்பது என்பது உங்களுக்கு பணத்தன வசியயோகத்தை பலமாக ஏற்படுத்துவதால் நிச்சயமாகவே பணவரவுகள் பணப்புழக்கங்கள் மிகப்பெரிய அளவில் அபரிவிதமாக அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் வீட்டில் குருவும் குருவின் வீட்டில் சுக்கிரனும் பயணித்துக் கொண்டு குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் ஏற்படுவதால் பிரம்மாண்டமான மகிழ்ச்சிகளும் இனிமைகளும் மனநிறைவுகளும் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான சுபநிகழ்வுகள் எளிதாக எப்படிப்பட்ட தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை சிக்கல்களை திறம்பட கையாளுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சிரமங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு. இந்த மார்ச் மாதத்தின் இறுதி காலகட்டமாக இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட அதிக அளவில் உங்களுடைய குடும்பத்தில் பரஸ்பர ஒற்றுமையையும் மனநிம்மதியையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் குடும்பம் ரீதியான விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்ல பல மாற்றங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு கர்மகாரகராக ஜீவனகாரகராக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு விரயஸ்தானத்திற்குள் இருபத்தொன்பதாம் தேதி நுழைந்தாலும் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி நீச்ச அதிபதியாக இருப்பதால் சனியினுடைய இந்த மாற்றம் என்பது நிச்சயமாகவே உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல நீங்கள் எதிர்பார்க்கின்ற சலுகைகளை தாராளமாக இந்த தருணத்தில் நிறைந்து பெற முடியும். உங்களுக்கு பிடித்தமான இடமாற்றங்கள் நிறுவன மாற்றங்கள் என பல்வேறு விதங்களான விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்களில் கண்டிப்பாகவே நல்ல தீர்வு நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. உங்களுடைய எதிர்காலத்தை பற்றியான அச்சம் நீங்கக்கூடிய விதத்தில் ஏழரை சனி காலகட்டம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் ஆரம்பித்தாலும் அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களை முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை நிச்சயமாகவே நீங்கள் நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு.
இந்த வாரத்தில் உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலத்துடன் அபரிவிதமான சாதகமான சூழ்நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான விஷயங்களில் அமோகமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கின்றன. இந்த வாரத்தில் உங்களுடைய உற்பத்தியை அதிகரிக்க முடியும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட திட்டமிடுவதை விட அதிக அளவில் விற்பனை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் சந்தை நிலவரம் அமையும். ஒப்பந்ததாரர்கள், வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்கள் என எல்லோருடனும் சுமூகமான உறவு ஏற்படுமென்பதால் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம், லாபகரமாக அமையும். ஏழரை சனி ஆரம்பித்தாலும் இந்த வாரத்தில் வர்த்தகம் தொழிலில் நிறைவான அதிக அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். பல்வேறு இடங்களில் புதிய கிளைகளை திறக்க முடியும். கலைத்துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலத்துடன் சாதகமாக இந்த வாரத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான கலைத்துறை ரீதியான பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். நீங்கள் விரும்பிய வாய்ப்புகளை கலைத்துறை ரீதியான விஷயங்களில் இனிதாக நிறைந்து பெற முடியும். மேஷம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி அன்று உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ஆறு கிரகங்கள் சேர்க்கை பெறுகின்றன. இந்த மாதிரியான கிரகங்களின் சேர்க்கை காரணமாக கண்டிப்பாகவே மேஷம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பல்வேறு விதங்களான அனாவசியமான வீண்விரய செலவுகள் சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் மாறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் எளிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய தோஷமற்ற கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சனி பயணித்துக் கொண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அதே நேரத்தில் திருக்கணிதத்தின்படிதான் இருபத்தொன்பதாம் தேதி விரயத்திற்குள் நுழைகிறார். என்றாலும் முழுமையாக விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து விட்டாரா என்று பார்க்கின்றபோது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுதான் விரயஸ்தானத்திற்குள் முழுமையாக நுழைகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் துவங்கினாலும் இந்த வாரத்தில் அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் காரியத்தடை தாமதங்களும் இருக்காது என்பதை சனி துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் இந்த வாரம் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேதுவிற்கு ஆறாமிடமென்பது அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த இடமாக அமைந்திருப்பது சிறப்பாகும்.
இந்த நேரத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் அமர்ந்து கொண்டு ஆறாமிடம் எட்டாமிடம் பத்தாமிடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் கண்டிப்பாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் தோஷங்கள் அவமானங்கள் அவப்பெயர்கள் விலகி நல்லபல சலுகைகளும் முன்னேற்றங்களும் மனமகிழ்ச்சியும் இனிமையும் உங்களை தேடி கண்டிப்பாகவே வரும். அரசியலில் இருப்பவர்களுக்கு இதுவரையிலில்லாத அளவிற்கு அதிரடியான அபரிவிதமான மாறுதல்கள் ஏற்படும். இந்த நேரத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் அரசியல் ரீதியான விஷயங்களில் முற்றிலுமான ஆதரவான சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொடுக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட திட்டமிட்டதை விட மிகப்பெரிய அளவிலான கட்சிக்கு பலம் சேர்வதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் சாதகமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. மாணவ மாணவிகள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கு உங்களுடைய நினைவு ஆற்றல் கைகொடுக்கும். உயர்கல்வி ரீதியான விஷயங்களும் சாதகமாக இருக்கும். விவசாயம் ரீதியான விஷயங்களில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் தாமதங்களுமில்லாமல் பல்வேறு விதங்களான காரியங்களையும் சிறப்பான ஆற்றல்களுடன் செய்து முடித்து காரிய வெற்றிகளை காண்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. புதிய கடன்கள் எதுவும் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெற முடியும். புதிய அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் உண்டு. மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வாரத்தை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகள் சந்தோஷங்கள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.